எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஊத்தங்கரைக்கு பக்கத்தில் தோப்புக்குள்ளே ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ்க்கு அழகான முறையில் கேரளா டைப் Roofing வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமை பார்க்குறவங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேங்க, எனக்கு எல்லாமே ஓகே தான், நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஃபர்தராக பிளான் கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வேலையை ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நேரில் போயிட்டு வாஸ்து முறைப்படி எல்லாமே அளந்துட்டு இந்த நீள அகலம் இந்த மாதிரி இந்த மாதிரி Roofing போடலாம், இந்த மாதிரி டைப்பில் போடும்போது பக்காவாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர் கொடுத்துருந்தோம். அது அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. உடனே அட்வான்ஸ் பண்ணார். இந்த ஒர்க்கை வந்து நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டேங்க. ஸோ இந்த ஒர்க்கில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பட்ஜெட்டு, என்னென்ன பிளானிங் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரிவீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதோட மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற இந்த எம்எஸ் பைப்பு, அதாவது ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போலோ பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த அப்போலோ பைப்புக்கு ஒரு கோட்டு ப்ரைமர் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிருக்கிற ஓடு, உள்ளே வந்து சீலிங் ஓடு clay tile வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து கேரளா ஓடு இல்லை, கர்நாடகா ஓடு. ஏன்னா கேரளா ஓடு விட கர்நாடகா ஓடு நல்லா ஸ்ட்ராங்கானது, உடையாது. ஸோ அந்த ஓடு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது மேலே இருக்கிற இந்த ஷீட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மன் இம்போர்ட்டட் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி ஷீட்டு. இது வந்து மேட் ஃபினிஷிங் பெயிண்டோட இது மெக்னீசியம் மெட்டீரியல் மிக்ஸ் ஆன ஒரு ஷீட்டு. மெக்னீசியத்தோட அட்வான்டேஜ் என்னென்னா ஷீட்டு வந்து துரு பிடிக்காது. ஸோ பார்க்கவும் லுக்காக இருக்கும், ஷீட்டு வந்து துருவும் பிடிக்காது. அதனால் நம்ம சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வந்து வாரண்டி கொடுத்துறோம் இந்த ரூஃபிங்க்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் டிசைன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அது வந்து தாம்சன் கம்பெனியோட ஒரு ஃபைபர் மெட்டீரியலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டு ஃபோர்ஸுக்கோ மழைக்கோ எதுவும் ஆகாது, வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் தான். இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்க்ரூ எல்லாமே கொரோஷீல்டு ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கோம், அலுமினியம் ஸ்க்ரூ. ஸோ ஸ்க்ரூ கம்பெனிலே வந்து பார்த்தீங்கன்னா கொரோஷீல்டு கம்பெனி தான் டாப். அவங்க தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிற இண்டஸ்ட்ரிக்காக இருக்கட்டும், இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரூவாக இருக்கட்டும், அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொரோஷீல்டு ஸ்க்ரூ தான் ரொம்ப டாப்பான ஸ்க்ரூங்க. அந்த ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த கீழே பாருங்கள், ஒரு ஒயிட் அந்த பீடிங் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள், பூ டிசைன். அந்த டிசைனுக்கு பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் கட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வாட்டர் கட்டர்லேருந்து குறிப்பிட்ட இடத்துல ஒரு ரெடியூசர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ரெடியூசர் மூலிமா தான் தண்ணி வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். மேலேருந்து வர தண்ணி ஸ்ட்ரைட்டாக கீழே வராதுங்க, வாட்டர் கட்டரில் கலெக்ட் ஆகும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ட்ராப் கொடுத்துருப்போம், அந்த ட்ராப் மூலிமா தான் கீழே இறங்கும். அதுக்கப்புறம் உள்ள நிறைய மெட்டீரியல்ஸ் நிறைய மாறுதலுக்கு நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இன்டீரியரில் இப்போ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாருங்கள், ஒரு போர்டு மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த போர்டு தான். இது என்ன பா இது என்ன போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ராம்கோவோட ஐசம் போர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல். இதை ஏன் பயன்படுத்தியிருக்கோம்னா அந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் இருக்குது, அந்த ஸ்ட்ரக்சர் தெரியாத மாதிரி ஹைட் பண்ணியிருக்கோம், அதாவது மறைச்சிருக்கிறோம். ஏன்னா உள் மேலே வந்து ஓடு இருக்குது, கீழே வந்து ஸ்ட்ரக்சர் தெரியும். அந்த ஸ்ட்ரக்சர் தெரியாத மாதிரி நீட்டாக கட் பண்ணி அழகாக லே பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ இவ்வளோ மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி இவ்வளோ அழகான Roofing வந்து அமைக்கும் போது கண்டிப்பாக காஸ்ட் அதிகமாக வருது.
இன்ஃபேக்ட்டு நிறைய கஸ்டமர் கேட்குறது தான், எல்லாரை விட ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாரை விட ரேட்டு கம்மிலாம் கிடையாது. கண்டிப்பாக மற்ற இடத்துல நீங்கள் கொட்டேஷன் ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கினா எங்களோட ரூபிங் காஸ்ட்டு பதினாலு லட்சமோ பதிமூணு லட்சமோ இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். முக்கியமான விஷயம், நல்ல குவாலிட்டியாக வேலை செய்ய தெரிஞ்ச ஆட்களை வச்சுருக்கிறோம். அப்படிங்கிறப்ப தான் நல்லா ஃபினிஷிங்கான அவுட்புட் கிடைக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிங் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரூஃபிங்க்கு இவ்வளோ தூரம் ஒரு மெட்டீரியலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண இல்லையா, இந்த Roofing மெட்டீரியல் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களோட திறமை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அப்படி என்னென்னா இப்போ இந்த இந்த மெட்டீரியலை கம்ப்ளீட்டாக உங்கள்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஊரில் இருக்கிற ஆள் வச்சு உங்களால் இந்த மாதிரி லே பண்ண முடியாது. காரணம் என்னென்னா அதுக்கு ப்ராப்பராக ட்ரைனிங் இருக்கணும். ட்ரைனிங் இல்லைன்னா ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ எந்த அளவுக்கு மெட்டீரியல் முக்கியமோ அந்த அளவுக்கு ஆளுங்களோட திறமையும் முக்கியம். ஸோ திறமையான ஆட்கள் வச்சுருக்கிறேன், நான் நீட்டாக வேலை செய்ய முடியும், வாரண்டியோடு பண்ணுறேன், குவாலிட்டியாக பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு பதினாறு லட்ச ரூபா நான் கொட்டேஷன் கொடுத்துருந்தேன் இந்த கஸ்டமருக்கு. ஆனால் பில்லு வந்து பதினெட்டு லட்ச ரூபா வந்துச்சு. இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட், பக்காவாக அந்த வேலை செஞ்சு முடிச்சுட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா எக்ஸஸாக தான் வந்துச்சு. ஆனால் அவர் ரெண்டு லட்ச ரூபா ஏன் எக்ஸஸாக வந்துச்சு எந்த கொஷின் ரைஸ் பண்ணல. வேலை நல்லா இருக்குது, முன்ன பண்ண எப்படின்னா கொட்டேஷன் தானே கொடுக்குறோம், முன்ன பண்ண வரும் இல்லையா. ஸோ அளந்து கொடுத்தா ஓகேன்னாரு, அமௌண்ட்டுக்கு செட்டில் பண்ணிட்டாரு. ஸோ வேலையை முடிக்கிறப்ப கேட்டோம், ஆனால் வேலை நல்லா இருக்குதா, நீட்டாக இருக்குதா, குவாலிட்டியாக இருக்குதா, ஓகேவா, சாட்டிஸ்ஃபைடான்னு கேட்டோம். பக்கா சாட்டிஸ்ஃபைடுனாரு. அவ்வளோதாங்க விஷயமே, இவ்வளோதான். நம்ம எவ்வளோ தான் காசு சார்ஜஸ் பண்ணுறோம், சார்ஜஸ் பண்ணாலும் அந்த வீடோட அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் போதும். நாங்கள் ஒன்றும் பெரிய மார்ஜின்லாம் பண்ணுறதில்ல, குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், அதனால் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்குது. மார்ஜின்னா என்ன, ஒரு ப்ராஜெக்டோட வேல்யூவில் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே பத்து பைசா கூட லாபம் கிடையாது. இதான் உண்மை. முன்ன பின்ன இருக்கலாம், சும்மா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட், இவ்வளோ தான் இதோட மார்ஜினு. அதிக அளவுலாம் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரூஃபிங்கை தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம், எல்லா ஊருக்கும் வேலை செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி Roofing போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் ஆனால் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த ரூஃபிங்கை எடுத்து பண்ண முடியும். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கீழே இருந்து பண்ணால் கொஞ்சம் கஷ்டம்தான். வேணால் முடிஞ்சால் கால் பண்ணுங்கள். பக்கத்து ஊராக இருந்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா எங்கள் லொக்கேஷன் வந்து சேலம், பக்கத்து ஊராக இருந்தால் சப்போர்ட் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணித்தரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணும்போது உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட் வசதி, இந்த மாதிரி சப்போர்ட்லாம் உங்கள் உங்கள் சைட்லேருந்து பண்ண பண்ணி தர மாதிரி இருக்கும். சிவில் ஒர்க்குனா ஒன்றும் இல்லை, இந்த காங்கிரீட் போடுறது, குழி எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள். அடுத்து பெயிண்ட் ஒர்க் அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரக்சருக்கு ப்ரைமர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இப்போ ஸ்ட்ரக்சருக்கு வந்து பெயிண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உள்ள ஓடு போடுறோம் அப்படின்னா ஓடுக்கு வந்து பெயிண்ட் பண்ணணும். அதாவது ஒன் சைடு இன்டீரியர் பக்கம் மட்டும் பெயிண்ட் பண்ணணும் ஓட்டுக்கு. இதெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அந்த ஓட்டுக்கு பெயிண்ட் பண்ணால் தான் எல்லா ஓடும் மாட்டிட்டு பார்க்கும்போது ஒரே கலராக தெரியும். ஸோ ஓட்டுக்கு வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கணும். இது உங்களோட ஸ்கோப்பில் தான் வரும். அடுத்தது ஆளுங்க தங்கி வேலை செய்கிறது. ஏன்னா சேலத்துலேருந்து வரோம் அப்படின்னா ரூம் எதுவும் எடுத்து பண்ண முடியாது, அந்த சைட்லேயே தங்கி வேலை செஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி கரண்ட் வசதி, கரண்ட் ஒரு வேளை ஃப்ளக்சுவேஷன் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஜெனரேட்டர் அரேஞ்ச் பண்ணி தர மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சைடு உங்கள் ஸ்கோப்பில் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி Roofing வந்து எனக்கு வந்து நீட்டாக குவாலிட்டியாக போடணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் Roofing வந்து பண்ணுறோம். இதில் வந்து இதில் வந்து உள்ள ஓடு போட்டு மேலே சீட்டு போட்டிருக்கோம். இதுலேயே வந்து ஃபால் சீலிங் ஓடும் போடலாம்.
உள்ளே ஓடு மேலே ஓடு போடலாம், செராமிக் ஓடு போடலாம். இந்த மாதிரி பல கைண்ட் ஆஃப் Roofing வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி Roofing போகணும் அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.